மே மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாயும் தகப்பனுமானவரே, எங்கள் நண்பனும் எங்கள் துணையாளரும் எங்கள் மேய்ப்பனுமானவரே, அப்பா உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உம்மை வெளிப்படுத்துகிறவரே, இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி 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 என்று கோரி ஸ்தோத்திரங்களையும் ஆராதனைகளையும் புகழ்பாக்கள் நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம். அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் இந்த நாளை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எல்லா விதமான ஆபத்துக்களிலும் விபத்துக்களிலும் எங்கள் கூடவே இருந்து கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை. எங்களோடு எங்களோடு இரண்டர கலந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிற கடவுள், செய்து முடித்த கடவுள். ஆமாண்டவரே, உம்மை போல எங்களுக்காக எங்களோடு போராடுகிறவர், எங்களுக்காக எங்களோடு யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே, நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்கள் அடைக்கலம், நீர் ஒருவரே எங்கள் கேடகம், நீர் ஒருவரே எங்கள் புகலிடம், நீர் ஒருவரே எங்கள் மறைவிடம் உறைவிடம் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய தூய நாமத்தை, உம்முடைய ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்களுக்கு அடைக்கலம் தரும் நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் அப்பா, பிதாவுடைய வலது பக்கத்துல வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர், மரணத்தை வென்று சாவை வென்று பாவத்தை வென்று மகா பரிசுத்தமுள்ள சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் எல்லா மகத்துவத்தையும் எல்லா மாட்சியையும் உமக்கே உரிதாக்கி நாங்கள் இந்த இரவு வல்லமை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகின்றவர் அப்பா, தாவீதின் குலக்கொழுந்துமானவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், துதியை விரும்புகிறவர், புகழ்ச்சியை புகழ்ச்சி பலியில் நீர் அப்பா புகழ்ச்சி பலியில் நீர் அசைவாடுகிறவர், இஸ்ராயேல் ஏறெடுக்கிற துதியில நீர் இறங்கி வருகிறவர், உம்முடைய மகனாகிய உம்முடைய மகளாகிய உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஏறெடுக்கிற துதியில இறங்கி வருகிறவர், இறங்கி வந்து எங்களுடைய எல்லா கட்டுகளையும் உடைத்து எல்லா மதில்களையும் முறியடித்து எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோக ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறீர். ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா.
அப்பா தாவீது ராஜாவோடு இணைந்து அப்பா இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும் இப்படியாய் நீர் எங்களை வழிநடத்துவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பம் யாதப்பா அப்பா தூசுக்கும் துரும்புக்கும் ஒத்த சாம்பலுக்கும் ஒத்த எங்களை நீர் தேடி வந்தீர், எங்களை பெயர் சொல்லி அழைத்தீர், எங்களை அபிஷேகித்தீர், எங்களை உமக்கென திருநிலைப்படுத்தினீர். உலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்து எங்களை உமக்குரியோராய் மாற்றினீர். எங்கள் மீது தரிசனத்தை வைத்து அபிஷேகத்தை வைத்து உமக்காக ஓட வல்லமையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கிறீர். தூய ஆவியானவர் வழியாக, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் வழியாக உம்முடைய அன்பு எங்களுக்குள்ள ஊற்றி நாங்கள் வலுவற்ற நிலையிலிருந்த பொழுதே நீர் எங்களை நேசித்தீர் ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி பார்த்த எங்களை நீர் மகிழ்ச்சியால் ஒவ்வொரு நாளும் மிளிர பண்ணுகிறீர் ஐயா. ஒரு நாளும் சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தால் உம்மை தேடுகிற எங்களுக்கு குறைவேதும் இராமல் அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களை அழைத்து சென்று அப்பா நீருள்ள இடத்திற்கு எங்களை அழைத்து சென்று புல்லுள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று உம்முடைய ஆடுகளாகி எங்களை நல்ல மேய்ப்பராகிய நீரை பேணி காக்கின்றீர். எங்களுக்கு நிறைவை தருகின்றீர். எங்கள் ஆத்துமாவில் நிறைவை தருகிறீர். உடல் உள்ள ஆவியில நிறைவை தருகின்றீர். நீ நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் நிறைவுள்ளவராய் வாழும்படி அப்பா உம்முடைய நிறைவில் எங்களுக்கு பங்கு கொடுக்கிறீர். உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுக்கிறீர். அப்பா நாங்கள் நீதிமான்கள் எல்லாவிட்டாலும் உம்முடைய ரத்தத்தினால நாங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறீர். விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை உமக்குரியோராக நீர் மாற்றிவிட்டீர். தூயோராக மாற்றி, நிறைவுள்ளோராக மாற்றி, பரலோகத்திற்கு உரியவர்களாக மாற்றி, அப்பா பிதாவுக்கு ஏற்புடைய மகளாக மாற்றி எங்களை நீர் ஒப்புரவாக்கி விட்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். விண்ணக தூதர் கூட்டத்தினர், தாய் கன்னிமரியாளோடு எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து பரிசுத்தர் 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 என்று அப்பா உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடும், அவரே உனக்கு ஆதரவு என்று சொல்லி இன்றைய திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல ஆமாண்டவரே, பெருங்காற்று நின்று புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட இதோ நாங்கள் உம்மை நாடி தேடி வரும் பொழுதெல்லாம் எங்களுக்கு அடைக்கலமாக, எங்களுக்கு புகலிடமாக, எங்களை காக்கும் கேடகமாக நீர் இருக்கின்றீர் ஐயா. இரவும் பகலும் நீர் அப்பா எங்களுக்கு மதிலாயிருந்து எங்களை பேணி காக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அழகு தாழ்ச்சி என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா இன்றைய சமுதாயத்துல அப்பா ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நோய் யார் பெரியவர் யார் உயர்ந்தவர் என்ற ஆணவம் தான். உம்முடைய சீடர்கள் நடுவிலும் கூட இப்படி ஒரு வாதம் ஏற்படுகிறது நாங்கள் பார்க்கிறோம். இதோ நீ நீ மறுமொழி என்ன கூறுகிறேன் என்றால், உண்மையில் யார் பெரியவர் என்று சொல்லி ஒரு சிறு குழந்தையை போல நாங்கள் மாற வேண்டும். உம்முடைய சிறு குழந்தையைப் போல அப்பா இருதயத்துல சாந்தம், இருதயத்துல தாழ்ச்சியோடு நாங்கள் வாழும் பொழுதுதான் விண்ணகத்திற்கு உரியவர்களாக மாற்றப்படுவோம் என்பதை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஒரு சிறு குழந்தையை உம்முடைய அப்போஸ்தலர்களிடம் கொண்டு வந்து ஒரு சிறு குழந்தையை போல மாறுகிறவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள், என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள், தந்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறீர்.
ஆமாண்டவரே, சிறு குழந்தைக்குரிய இருதயத்தை எங்களுக்குள்ள தாருமையா. இந்த நற்செய்தி வாசகத்துல முதல் பகுதியில் உம்முடைய பாடுகளை முன்னறிவிப்பதாகவும், இரண்டாவது பகுதி சீடர்களிடையே ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்திற்கு நீர் பதில் கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சீடர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், கொல்லப்பட்ட பிறகு மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று சொல்லுகிறீர். இதோ நீர் இவ்வாறு சொன்னது சீடர்களுக்கு நிச்சயமாய் புரிந்திருக்காது. ஆனாலும் இது குறித்து சீடர்கள் இதோ உம்மிடம் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை, கேட்க துணியவும் இல்லை. மாறாக தங்களுக்குள் யார் பெரியவர் என்று வாதாட தொடங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசுவின் சீடர்களுக்குள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் எதனால் ஏற்பட்டிருக்கும் என்று நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது, நீர் பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் மலைக்கு கூட்டிச் சென்றதுதான் காரணமாக இருக்கும். மூன்று சீடர்களையும் மலைக்கு கூட்டிச் சென்று மற்ற சீடர்களுடைய உள்ளத்தில் பொறாமை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை மனிதர்களாகி எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரம் பொறாமைக்கும் பொச்சரிப்புக்கும் விட்டு கொடுக்காத மனப்பான்மைக்கும் மன்னிப்பின்மைக்கும் நாங்களும் இடம் கொடுத்து ஒரு கிறிஸ்தவனுக்குரிய ஒரு கிறிஸ்தவனுக்குரிய அழகை மாண்பை நாங்கள் இழந்து விடுகிறோம். எதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம், எப்படி தாழ்ச்சியோடு உம்மை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற எங்களுடைய அழைப்பின் மேன்மையை நாங்கள் உணராமல் போய்விடுகிறோம். அப்பா, உம்முடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்றால் அப்பா, நாங்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் உயர் பதவியில் இருந்தாலும் அடக்கி ஆள்பவர்களாக இல்லாமல், நான் பெரியவன் என்ற எண்ணம் இல்லாமல் அப்பா உமக்கு முன்பதாக எங்களையே தாழ்த்தி ஒரு சிறு குழந்தையைப் போல நாங்கள் மாற வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா சிறு பிள்ளைகளைப் போல தாழ்ச்சியோடு பரிசுத்தத்தோடு ஆண்டவரை இருதயத்துல செருக்கில்லாமல் இருதயத்துல கள்ளம் கபடற்றவர்களாய் நாங்களும் மாற, இறை ஆட்சிக்கு உட்பட்டவர்களாய் மாற அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்குள் இருக்கிற இருமாப்பு, எங்களுக்குள் இருக்கிற அகங்காரம், எங்களுக்குள் இருக்கிற நான் பெரியவன் என்ற எண்ணம், உலகத்திற்குரிய சிற்றின்பங்கள், உலகத்திற்குரிய மாயைகளுக்கு அடிமையாகிற அடிமைத்தனங்கள், பணத்திற்கும் பொருளுக்கும் பேராசைக்கும் இடம் கொடுத்து மனிதர்களை மனிதர்களாக மதிக்காமல், நேசிக்காமல், விட்டு கொடுக்காமல் வரட்டு கௌரவத்தோடும் வைராக்கியத்தோடும் வாழ்கின்ற நிலை மாறி ஒரு சிறு குழந்தையைப் போல மனித உள்ளத்தில் அப்பா மனித உள்ளத்தில் மறைந்திருக்கிற எல்லா விதமான அகங்காரம் ஆணவம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டுவிட்டு பணிவையும் அமைதியையும் தாழ்ச்சியையும் அலங்காரமாய் மாற்றிக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே அழியாத அலங்காரமாயிருக்கட்டும் என்று சொல்லி ஒன்று பேதுரு மூன்று நான்கு நாங்கள் வாசிக்கிறது போல எங்கள் இருதயத்துல பணிவையும் தாழ்ச்சியையும் சமாதானத்தையும் நீர் தருவீராக. அப்படியாக நாங்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்பதை எங்கள் வாழ்க்கையில எப்பா நாங்கள் வாழ்ந்து காட்டுவதற்கு தேவையான நம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான நிறைவேறப்படாத ஆசைகள், கவலைகள், கண்ணீர்கள், சொல்ல முடியாத துக்கங்கள், வேதனைகள், அப்பா குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு பல்வேறு விண்ணப்பங்களை உம்முடைய பாதத்துல வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நீரே பூரண விடுதலையும் சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவீராக. வேலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்களை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. சுகவீனங்களோடு பலவீனங்களோடு வியாதிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா உம்முடைய விடுதலையின் கரத்தை நீட்டி தொட்டு சுகப்படுத்துவீராக. உம்முடைய காயப்படுத்தும் கரம் நீட்டப்படுவதாக. உம்முடைய கல்வாரியிலிருந்து வழிந்தோடிய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்பட்டு பூரண விடுதலையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிறவர்கள் மரண வேலையில உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. எல்லா விதமான உலகப்பிரமான காரியத்திற்கும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாத்து பாம்பை கண்டு விலகுவதைப் போல பாவத்தை கண்டு விலகி அஞ்சி ஓடி அப்பா எங்களுடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியா எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஆன்மாவையும் படைத்து பரலோகத்தை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ள நீர் வரும் வரைக்கும் எங்கள் உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் மாசு மறுவின்றி குற்றமின்றி தூய்மையாய் பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் எங்களுடைய ஜெபோதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய சன்னிதானத்தை நாங்கள் வருகிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை தந்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை விண்ணப்ப ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.